Om Namah Shivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பொறுத்தவரையில் அவயோக பலன்கள் என்று சொல்லக்கூடிய சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் பிரச்சனைகளும் சந்திக்கக்கூடிய ராசிகள் என்பது மூன்று. அவை எந்தெந்த ராசிகள் என்று பார்த்தோமானால், முக்கியமாக சொல்ல வேண்டிய மூன்று ராசிகள் மகரம், கும்பம், மேஷம். இந்த மூன்று ராசிகள் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சற்று எச்சரிக்கையாகவும் கவனத்துடனும் மிகுந்த புத்தி சாதுரியத்துடனும் நடந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அந்த வகையில் முதலில் மகர ராசியை பற்றி பார்ப்போம். மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் குரு அமர்ந்திருக்கிறார். பனிரெண்டு குடையவன் மூன்று குடையவன் பனிரெண்டு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து பெரிய அளவில் யோகம் ஒன்று கொடுப்பது போவதில்லை. ஏனெனில் ஏற்கனவே அவர் ஏழரை சனியின் பிடியில் இருக்கிறார். இவருடைய குடும்பத்தில் இவரை தவிர மற்ற அனைவருக்கும் நல்லதே நடக்கும். அதுபோல குடும்ப அமைப்பில் இவர் இருப்பார். பிறருடைய சந்தோஷத்தில் இவர் பங்கேற்றுக் கொள்வார். அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் மகர ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். ஸோ மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் பேச்சில் கவனம் தேவை. பிறரிடம் சில முக்கியமான விஷயங்களையும் சில முக்கியமான தகவல்களையும் சொல்லும் பொழுதோ பேசும் பொழுதோ முடிந்தவரை அதில் இருக்கக்கூடிய உண்மையை சொல்லிவிடுங்கள். சற்று அதிகமாகவோ சற்று குறைவாகவோ பேச வேண்டாம். அடுத்து தங்களுடைய பொருளாதார நிலை சகஜமாக இருக்கும், நன்றாகவே இருக்கும். தங்களுடைய நண்பர்கள் வகையில் சற்று கவனத்துடன் செயல்படுங்கள். வெளிவட்டார தொடர்புகள், போக்குவரத்து விஷயங்களில் பேச்சில் கவனம் தேவை. பொது இடங்களில் பேசும்பொழுதும் பொது இடங்களில் சில விஷயங்களை கையாளும் பொழுதும் கவனம் தேவை. தவறு நடந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக, கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இது வந்து அனைவருக்கும் தெரிந்த உண்மை. தன்னுடைய ராசிக்காரர் தன்னுடைய ராசியிலே சஞ்சரிக்கிறார், நமக்கு என்ன கவலை என்று இருந்து விடக்கூடாது. ராசிக்காரராக இருந்தால் கூட சனி பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறார். சற்று அசதி இருக்கும், சோம்பல் இருக்கும், எந்த காரியத்திலும் வேகமாக செய்ய முடியாது, வேகத்துடன் நடக்காது, வெற்றியை சந்திப்பதில் தடங்கல்கள் தெரிகிறது. இந்த கும்பராசிக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய நபர் யார் என்று தெரியுமா? செவ்வாய். அப்பேற்பட்ட செவ்வாய் மூன்றாம் வீட்டில் சொந்த வீட்டில் காணப்படுகிறார். எனவே தைரியம் இருக்கும், துணிச்சல் இருக்கும். ஆனால் அந்த தைரியத்தையும் துணிச்சலையும் விவேகத்துடனும் விவரமாகவும் சரியாகவும் செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தங்களுடைய செயல்களில் தவறுகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். பொருளாதார நிலை ஏற்றமாகவே இருக்கிறது. க கஷ்டம் கிடையாது, கடினம் கிடையாது. வெளி பிரயாணங்களில் கவனத்துடன் செயல்படுங்கள். மற்றபடி சனி பகவான் உங்களை கண்டிப்பாக கெடுத்து விட மாட்டார், அதில் சந்தேகமில்லை. பொறுப்புடன் நடந்து கொண்டால் அனைத்தும் சுபம். இறுதியாக மூன்றாவதாக மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்களுக்கு இன்று மதியம், இன்று முழுவதும் மதியம் அல்ல, இன்று முழுவதுமே சந்திராஷ்டமம் நடந்து கொண்டிருக்கிறது. எட்டாம் வீட்டில் விருச்சிக ராசியில் சந்திரன் பிரவேசிக்கிறார். சந்திராஷ்டமம் என்றாலே தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. மனநிலை ஒரு நிலையில் இருக்காது. சஞ்சலத்துடன் காணப்படுவீர்கள், சபலத்துடன் காணப்படுவீர்கள். ஒரு வேலையை அதீத வேகத்துடன் செயல்பட்டு அந்த வேலையை கெடுத்து விடுவீர்கள். அல்லது சில நேரங்களில் அசட்டையாக இருந்து சில விஷயங்கள் கெட்டு போய்விடலாம், சில விஷயங்கள் நடக்காமல் போய்விடலாம். தங்களுடைய முயற்சிகள் யாவையும் சரியான தருணத்தில், சரியான நேரத்தில், சரியான முறைப்படி செய்ய பழகிக்கொள்ளுங்கள். இன்று இன்றும் நாளையும் இந்த இரண்டு நாட்களுக்கு கவனம் தேவை. இன்று முழுமையான சந்திராஷ்டமம்.
தங்கள் குடும்பத்தில் கூட மனைவியாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, அன்னையாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் அனைவரிடமும் பேச்சில் கவனம் தேவை. இல்லையில் சண்டை சச்சரவு வந்துவிடும். வெளிவட்டார தொடர்புகள், நண்பர்கள் வகையிலும் கவனமுடன் செயல்படவும். மற்றபடி பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை, கவனத்துடன் செயல்படுங்கள். முடிந்தால் மாலையில் தங்கள் தங்கள் வீட்டருகில் இருக்கக்கூடிய எந்த கோயிலாக இருந்தாலும் ஒரு முறை சென்று வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.